வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் பனிரெண்டு. வாசிப்பவர் மதுமிதா. கண்டக்டர் நாரோயில் நாரோயில் என்று கூவ பண்டாரம் விழித்து கொண்டார். பக்க கம்பியில் நன்றாகச் சாய்ந்து தூங்கியபடி இருந்திருப்பது தெரிந்தது. வாயை துடைத்து கொண்டு பெட்டியுடன் இறங்கினார். தலையில் கம்பியில் முட்டி வீங்கிய இடம் வலித்தது. பனி விழும் மலர்வனம் என்ற சொல் மனதில் வந்தது. உடனே பரபரவென்று நினைவுகள் எழ கால்கள் தளர்ந்தன. இரவு பத்து மணியாகிவிட்டிருந்தது. சிறுநீர் கழித்து ஒரு டீ சாப்பிட்டுவிட்டு கொஞ்சம் இனிப்பும் காரமும் ஆப்பிள்களும் வாங்கி கொண்டார். திருவனந்தபுரம் பஸ்ஸில் காற்று நன்றாக குளிர்ந்தது. என்னவென்றே தெரியாத ஒரு நிலை கொள்ளாமை, பதற்றம் இருந்தபடியே இருந்தது. ஜன்னல் வழியாக காரி துப்பினார். நடுவே அந்த திரைப்பட பாடல் வரி, பனி வீழும் மலர்வனம், எவன் எழுதினானோ என்று நினைத்து கொண்டார். வேலப்ப கோவில் விளக்கில் இறங்கியதும் லேசான நிம்மதியும் உற்சாகமும் கூட வந்தன. ஆட்டோ பேசி இருளில் ஒளிர்ந்து பின்னகரும் வாழைத் தோட்டங்களை பார்த்தபடி வந்து கோயில் முற்றத்தில் இறங்கினார். அப்பிராந்தியமே இருளில் மூழ்கி கிடந்தது. மின்சாரம் இல்லை. இரவு ஒன்பது மணியானால் அந்த பகுதிக்கு மட்டும் மின்சாரம் இல்லாமலாகிவிடும். கேட்டால் எப்போதும் ஒரே பதில்தான், லைன் கட்டாகிவிட்டது. ஆட்டோவை அனுப்பிவிட்டு படியேறி மேற்கு வாசல் படிகளில் நின்று கும்பிட்டார். ஒன்றும் சொற்களாகத் தோன்றவில்லை. முருகா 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 என்று மட்டும் சொல்லிக் கொண்டார். பெருமூச்சுடன் பையை எடுத்தபோது வேட்டியின் மடிப்பில் கைப்பட்டது. அங்கே சுருட்டி வைக்கப்பட்டிருந்த ரூபாய்களை எடுத்தார். ஆயிரத்தி இருநூறு இருக்கும். இல்லை மேலேயோ? அப்படியே உண்டியலில் திணித்து குத்தி இறக்கினார். உண்டியலை இருமுறை தட்டினார். வெகுநேரம் தொண்டையை அடைத்த எதையோ விழுங்கிவிட்ட உணர்வு ஏற்பட்டது. வீட்டுக்கதவை தட்டினார். உள்ளே ஆறு என்று ஏக்கியம்மை குரல் கேட்டது. நான்தாம்லா வாரேன். கூந்தலை சுருட்டிச் செருகியபடி ஏக்கியம்மை கதவை திறந்தாள். வியர்வையும் எச்சிலும் மணத்தன. அவருக்கு அவளை கட்டிக்கொள்ள வேண்டும் போல இருந்தது. அவர் அவளை தொட்டு பத்து வருடத்திற்கு மேல் இருக்கும். வாருங்க என்றாள் அவள் பெட்டியை வாங்கியபடி. குளியுங்க. குளிக்க அப்படியே வாருங்க, வெந்நீர் ஸ்டவ்வில் வைக்க, சட்டையை கழட்டுதேளா? ஏக்கியம்மை எப்போதுமே அவர் பயணம் போய் வந்தால் குளித்த பிறகுதான் வீட்டுக்குள் சேர்ப்பாள். பயணம் பற்றி ஒரு வார்த்தை கேட்கவும் மாட்டாள். சட்டையை கழட்டியது கழட்டுதேன் என்றபடி கழட்டி வெந்நீர் அறை மூலையில் போட்டார். வேட்டியையும் கழற்றிவிட்டு துண்டு கட்டி கொண்டார். அம்மா அப்பா வந்துட்டாவளா என்றாள் மூத்தவள். ஆமாட்டி, சின்னவளை எழுப்பிடாத. பெரியவள் எழுந்து வந்து அவரது பெட்டியை திறந்து துணிகளை வெளியெடுத்து போட்டாள். அப்படியே எடுத்து வெண்ணமுறியில போட்டுட்டி, அப்பா செண்டு மணம் அடிக்குவு. ஏக்கியம்மை அது அங்கன வைட்டி என்றாள். திருவிழால குட்டி, உனக்கு மைசூர் பாவு அந்தால பிளாஸ்டிக்ல இருக்கு. பெரியவள் பையை பார்த்தாள்.
அப்பா வந்துட்டாவளா என்றபடி மீனாட்சி சின்னவளை தாண்டி ஏறி வந்தாள். அப்பா எப்போ வந்தியோ? இப்பந்தான் குட்டி. எனக்கு வளவி எங்க வளவி? மீனாட்சி நேராக பெட்டியை நோக்கி பாய்ந்தாள். பண்டாரம் மூத்திரம் வந்து இறுகுவதாக உணர்ந்தார். குட்டி, நீ வலிச்சு போடாத, உனக்கு ஒன்றும் இல்லை அதில் என்றாள் பெரியவள். அப்பா வளவி அதில் இல்லையா குட்டி? இல்லையே. அப்போ பெருமாளுக்கு பையில மாட்டிக்கிட்டு இருக்கும் குட்டி, நாளைக்கு வாங்கி தரேன். பொய் பொய், எனக்கு வளவியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நான் எங்கேயும் போகிறேன், செத்து போகிறேன். இந்த குட்டி அளப்படாது, சத்தியமாக வாங்கிட்டேன். அப்பா உன்கிட்ட போய் சொல்லுவேனா? அப்பா உன்கிட்ட போய் சொல்லுவேனா? வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நான் இமயமலைக்கு போகிறேன், செத்து போகிறேன். இந்த குட்டி அவளை விடுங்கோ, ஒரு வீட்டுக்கு போய் ஆக்கி போட வேண்டிய குட்டி சீராட்டி சீராட்டி வறுக்கலதையா போச்சு, போய் படுட்டி போ. மீனாட்சி விசும்பி விசும்பி அழுதபடி தரையில் உட்கார்ந்தாள். மைசூர் பாகு வேணுமாட்டி என்றாள் பெரியவள். ஒன்றும் வேண்டாம், நான் செத்து போகிறேன். வாயை தெச்சு போடுவேன் பார்த்துக்க, ராத்திரியில் அச்சாணிய மாட்டு பேசுத பேச்சப்பாரு என்றபடி ஏக்கியம்மை மூன்று அடுப்புகளிலாக போட்டிருந்த வெந்நீரை இறக்கி அண்டாவில் கலந்தாள். குளியுங்க. பெரியவள் மைசூர் பாகை தின்றுவிட்டு கையை துடைத்தபடி வெளியே போய் ஒன்றுக்கிருந்து விட்டு வந்து படுத்தாள். சின்னவள் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். இவளுக்கு ஏது நேரமும் உறக்கந்தானா குட்டி என்றார் பண்டாரம் பெரியவளிடம். படிச்சா? ஆமா படிச்சா. இங்க பாருங்க, அவளை வழக்க எனக்கு கட்டாது, ஒரு சோழி செய்ய மாட்டா, கேட்ட ஆயிரம் பேச்சு, ஆனை குதிரை அடைக்கா முட்டைன்னுட்டு ஏது நேரமும் அந்த பாட்டு படிக்கிறத பெருவட்டான் வீட்டில் போய் கிடக்கா. கேட்டாக்கா அர்மினியம் படிக்கலாம், அந்த ஒரு குறவு தான் மூதிக்கு. சரி, நீ கிடந்து மூளாத என்றபடி பண்டாரம் தலை துவட்டி வந்தார். மீனாட்சி தலையணையில் முகம் புதைத்து தூங்குவது போல கிடந்தாள். தோள்கள் குலுங்கின. பண்டாரம் அவள் அருகே அமர்ந்து தலையை தொட்டு, சத்தியமா குட்டி, பை மாறி போச்சு என்றார். அவள் அவர் கையை எடுத்து உதறிவிட்டு உடலை குறுக்கி படுத்தாள். இஞ்ச பாரு குட்டி, நீங்க வந்து ரெண்டு தோசை திம்பியலா? மாவு இருக்கா? வருவியன்னுட்டு பெருமாள் சொன்னா, அதனால கொஞ்சம் மாவெடுத்து சுப்பு கடையில் ஐஸ் கட்டி வாங்கி போட்டு வச்சேன். இருந்தாலும் தோசை சற்று புளித்துதான் இருந்தது. சின்னவ காரியம் சும்மா சொல்லல்ல என்றாள் ஏக்கியம்மை அடங்கிய குரலில். அந்த பெருவட்டனுக்கு மகனுக்க கூட்டுக்காரனவ மூணு பேர் பைக்கில் வரானுவ, எரும மேலே காலன் வார மாதிரி, எமகுங்கிறனுங்க மாதிரி. இவ அவனுக கூடையாக்கும் பல்ல காட்டுதது. என்ன பல்ல காட்டுனா? வண்டி சத்தம் கேட்டாக்கா பவுடரை பூசிக்கிட்டு ஓடியது. நீ சொல்லி வை, வீட்டில் இருக்கிற புள்ளவல்ல பாட்டோ டான்ஸோ படிக்க இஷ்டப்படும். இருந்தாலும் நீ சும்மா பச்சை பிள்ளைய பற்றி கண்டமணிக்கு பேசாண்டா கேட்டியோ? ஏக்கியம்மை, கருப்பட்டி காப்பி போடட்டா என்றாள். போடு. தன் கட்டிலில் வந்து உட்கார்ந்ததும் பண்டாரத்திற்கு மிகவும் நிம்மதியாக லேசாக இருந்தது. ஏக்கியம்மை பக்கத்தில் இருந்தாலே எதற்கும் பயப்பட வேண்டாம். ஏக்கியம்மை காஃபியை தந்துவிட்டு தரையில் குந்தி அமர்ந்தாள். நானுக்குட்ட நாயர் வந்துட்டு போனாரு. என்ன காரியம்? ஒரு தரம் இருக்கு, பையனுக்கு கோஆபரேட்டிங்கில் சோழி, சக்காரு சோழியாக்கும்.
கோஆபரேட்டிவ் சர்க்காருன்னு ஆறு சொன்னா? சர்க்கார் இல்லையா? சர்க்காருக்கு உரப்பு உண்டு. பிறவென்ன, பையன் கருப்பு தான், படிப்பு விஏ உண்டு. என்ன கேட்கானுக? ஐம்பது கேட்கான் இவன். கையில் ஒன்றரை லட்சம் வயலு. கோஆப்ரேட்டிவில் சம்பளம் குறவாக்கும். சம்பளம் ஆறு பாக்கா இந்த காலத்தில்? மே வரும்படி உண்டுமா? பின்ன குடும்பம் கொல்லாம் மூணு பையனுங்க. இவன் ரெண்டாமத்தவன். எனக்கு கொல்லா முன்னாக்கும் தோணுது. இவளுக்கும் இப்போ வயசு இருபத்தஞ்சாவது. இருபத்தஞ்சு தானே? இது கூத்தால இருக்கு. பின்ன முப்பத்தஞ்சுலையா கட்டி கொடுப்பாவ? நான் அவங்கள கெட்டும்போ எனக்கு பதினெட்டு வயசு. அந்த காலமா இது? என்னத்துக்கு பேச்சு? அவனை நான் வர சொல்லியிருக்கேன். பைசாய்க்கு குறை உண்டுமா? பைசா இருக்கு. பின்ன ஒன்றுமில்லை, வர சொல்லு பார்ப்போம். மாங்காண்டி சாமி விலை போனதை சொல்லலாமா என்று யோசித்து தவிர்த்தார். ஏக்கியம்மைக்கு மாங்காண்டி சாமி மீது பக்தி உண்டு. சிறுநீர் கழித்துவிட்டு வந்தபோது மீனாட்சியை பார்த்தார். தூங்கிவிட்டிருந்தாள். பக்கத்தில் அமர்ந்து அவள் நெற்றி மயிரை வருடினார். ஒரு சுருளை எடுத்து காதோரம் சொருகினார். ஏமிட்டி பிள்ளை கொஞ்சம் மெலிஞ்சு போச்சுன்னு தோணுது என்றார். ஆமா, மாடு மெலியும் கொம்பு கணக்குமா, வாயை நீட்டுற நீட்டுக்கு கொழுப்பு ஏறுமாக்கும், வந்து படுங்க. மீனாட்சியின் கன்னம் முழுக்க கண்ணீர் உலர்ந்து உப்போடி இருந்தது. ஏலா சட்டையை எடு. ஏன் இந்நேரத்தில்? நாரோயில் வர போயிட்டு வாரேன். என்னத்துக்கு இப்போ? நீ சட்டையை எடுட்டி என்றார். சட்டையை போட்டபடி நாரோயிலுக்கு போய் வளைவு வாங்கிட்டு வாரேன். எல்லாம் காலம்பரை போனா போகிறோம், நீ உன் சோழியை பாரு. இது என்னத்துக்கு நீக்கம்பு என்றபடி ஏக்கியம்மை பின்னால் பதறி வந்தாள். வெளியே இறங்கி செருப்பை போட்டுக்கொண்டு நடந்தார். ஊரே அடங்கி கிடந்தது. சீவிடுகளின் ரீங்காரம் மட்டும்தான். நன்றாக குளிர் அடித்தது. சாலையில் குறுக்காக பெருச்சாளி ஒன்று ஓடியது. கைகளை மார்போடு கட்டியபடி வேகமாக நடந்தார். இரு பக்கமும் இருண்ட வாழைத்தோப்புகளில் காற்று இலைகளை அளைந்தபடி ஓலமிட்டது. நாகர்கோயில் சாலைக்கு வந்தபோது மூச்சு இளைத்தது. மணி பன்னிரண்டு தாண்டியிருக்கும். இனிமேல் எக்ஸ்பிரஸ் பஸ்கள் தான் உண்டு. கம்பத்தில் சாய்ந்தபடி நின்றார். யாரோ வரும் ஒளி. ஒரு பெரிய பசு குழம்பு அதிரச் சென்றது. லாரிகள் மட்டும் ஒளியை கட்டடங்கள் மீது இறைத்து முழுக்காட்டி அணைந்தபடி ஓலமிட்டுச் சென்றன. அரை மணி நேரம் கழித்து கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் வந்தது. கை காட்டிவிட்டு பின்னால் ஓடினார். வெகு தூரம் தாண்டித்தான் நிறுத்தினான். ஓடி ஏறிக்கொண்ட போது மூச்சு வெகுவாக இரைத்தது. உட்கார்ந்து கால்களை ஆஸ்வாசப்படுத்தி கொண்டார். கண்டக்டர் டிக்கெட்டை விரலைச் சுண்டி கேட்டார். கேரள திமிர். குளிர் நடுக்கி எடுத்தது. நீள ஒளியில் பேருந்து முழுக்க ஆட்கள் சாய்ந்தும் சரிந்தும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். வடசேரியில் இறங்கி திறந்திருந்த ஒரு டீ கடையில் டீ குடித்துவிட்டு ஆட்டோ பேசி மீனாட்சிபுரம் போனார். தட்டான் சண்முக வடிவேலுவின் வீடு ஆசாரிமார் புதுத்தெருவில் சந்து மடிப்புக்குள் இருந்தது.
ஆலைகள் முன் நிழல் போல மௌனமாக பலர் அமர்ந்து தரை மண்ணை தேங்காய் நார் பிரஷால் கூட்டிக் கொண்டிருந்தார்கள். அவரை பார்த்ததும் ஆச்சரியத்துடன் அசைவுகள் நின்றன. சிலர் சிறிய அரிப்பானால் சாக்கடை நீரை அரித்து கொண்டிருந்தனர். பரட்டைத்தலை பெண்கள், பையன்கள். தெருமுழுக்க கூட்டி சேமித்து சலித்தாலும் அரை கிராம் தேருமா என்று எண்ணிக்கொண்டார். ஆனால் ஏதோ கிடைக்கிறது. இல்லாவிட்டால் தொடர்ந்து இதை செய்ய மாட்டார்கள். வேலுவின் வீட்டு முகப்பில் ஒரு சைக்கிள் நின்றது. திண்ணை மீது ஒரு கிழம் பெரிய கம்பளி பொட்டலமாக தூங்கிக் கொண்டிருந்தது. படியேறி மரக்கதவை தட்டி வேலு வேலு என்றார். உள்ள ஆறு என்ற ஒலியுடன் ஒரு பெண் தூங்கி எழுந்தாள். நான் போத்திவேலு பண்டாரம், வேலப்பங்கோயில். ஆறு என்றாள். போத்திவேலு, வேலுக்கு தெரியும். இஞ்சருங்கோ இஞ்சருங்கோ. வேலு குளறியபடி எழுவதும் கிசுகிசுப்புகளும் கேட்டன. அவன் அவன் சிறிய ஜன்னல் வழியாக எட்டி பார்த்து ஆறு என்றான். நான் போத்திவேலு, வேலப்பன் கோயில். நகை எடுக்கிறதில்ல, பைசா இல்லை, நகை வாங்கணும். இந்நேரத்திலையா? ஆமா, தெர. திறந்து விளக்கை போட்டான். உள்ளே வாங்க. நீங்க வேலப்பன் கோயிலுள்ளா? பின்ன நான் இம்புட்டு நேரமாட்ட என்னத்தை சொன்னேன்? ஒரு ரெண்டு வளைவு வேணும் பார்த்துக்கோ, செஞ்சு போடலாம். செய்யறதுக்கு இல்லை, இப்போ வேணும். இப்பம்னு சொன்னா விடிஞ்சா? விடிஞ்சு நான் கிஷன் நாயருக்கு கடையில் வாங்க மாட்டேனா? இப்போ வேணும், பைசா தாரேன். என்னவாக்கும் காரியம்? சின்ன குட்டிக்கு பழனியில் வாங்கிட்டு வரதாட்டுன்னு சொன்னேன், மறந்து போட்டேன். ஒரே அழுக, மனசழிஞ்சு போச்சு. கால காலம்பர அவ முழிக்கும்போம் கொண்டு போய் கையில் போடணும். இப்படி கேட்டியெல்லாம் என்ன செய்யுது? அளவு இருக்கா? எடுக்கலையே, பத்து வயசு பிள்ளையாக்கும். ஒல்லியா? துரும்பு. எளவு வல்லதும் தின்னாதானே, பாலோ மோரோ ஒரு குறையும் இல்லை. குருவி மாதிரி கொத்திட்டு அலையும். வேலு சிரித்தான். கெட்டி கொடுங்க அண்ணாச்சி, அடுத்த வருஷம் ஆனைக்குட்டி ஆகி போயிடும். அதாக்கும் கணக்கு. எட்டி மேஜை இழுத்து போட்டு பின்னால் சப்பனமிட்டு அமர்ந்தான். பாயை எடுத்து போட்டுவிட்டு அவன் மனைவி, கடுஞ்சாயா எடுக்கட்டுமா என்றாள். வேண்டாம்மா, இப்பந்தான் குடித்தேன். அண்ணாச்சி, செஞ்சு வச்ச வளவி ரெண்டு இருக்கு, ஓரொன்று ஒன்னரை பவுனு, ஆனால் சைஸு பெருசு. தாளக்குடி பார்ட்டி ஆர்டர் பண்ணது, எடுக்கேளா? அவர்களுக்கு வேற சொல்லிக்கிடுதேன். சைஸு மாற்றணுமே, அதை இப்போ தட்டி எடுக்கேன், ஒரு அரை மணிக்கூறு. சரிடே என்றார். இந்த பிச்சைக்காரனுக என்னடே அரிச்சு கூட்டுதானுக அண்ணாச்சி, பொண்ணுல்லா தேடுகானுக. உடஞ்சு தெரிக்குமா? இல்லைன்னாச்சி, கழுவுறோம்ல, அப்போ குறை போவும். பின்ன தட்டும்பம் வார தூள் ஒரு கிராம் கிட்டுமா? மேலேயே கிட்டும். இதுக்கு என்ன அடிப்பிடிங்கைய? இன்னேத்து ஒருத்தன் இன்னொருத்தனை கல்லால் அடிச்சு போட்டான். கிழவனாக்கும் அங்கேயே ஆளு காலி. பிறவு பிறவென்ன, முனிசிபாலிட்டி வண்டி வந்து இழுத்து போட்டானுக. அவன் மடியில் குறை ரூபா வச்சிருப்பான் போல. அது எங்கேன்னுட்டு மூணு தோட்டிகை இங்கே கிடந்து அடித்து மறியுதானுக.
அண்ணாச்சி, மண்ணும் பெண்ணும் பொண்ணும் கடைசி வர ஆள விடாது என்னங்கிய? அது சரி. சிறிது கண் அசந்திருப்பார். That that ஒலி கேட்டபடியே தான் இருந்தது. சுத்தியலால் யாரோ ஒரு குழந்தையை அடித்து அடித்து சப்பி நீட்டினார்கள். ரயில் ஓடியது. அண்ணாச்சி பாக்குதியலா? வளையல் நன்றாகவே இருந்தது. சிறிய பூக்களும் விளிம்பில் அலை வளைவுகளுமாக. என்ன ரேட்டு? கிராமுக்கு நானூற்றி எட்டு, மொத்தம் பத்தாயிரத்தி இரநூறு. சேதாரம் செய்கூலி சேர்த்து பதினாலாயிரம். பார்த்து போடுடே. என்னன்னாச்சி உங்ககிட்ட கணக்கு பார்ப்போமா? உள்ளது சொன்னால் குறைச்சாக்கும் போட்டிருக்கு. குறைப்ப குறைப்ப பார்த்து போடுடே. லட்சுமி உறங்குதவனை எழுப்பியாக்கும் விழிக்குது. போட்டு நம்ம அண்ணாச்சி அஞ்சூறு குறையுங்க, பதிமூணு இருக்கு, பிறவு பார்ப்போம். அண்ணாச்சி இருக்கட்டும்டே, நீ நம்ம பைய, மூத்தவளுக்கு வேற இப்போ பொண்ணு இருக்கணும். உரப்பிச்சாச்சா அமைஞ்சு வருது. வாருங்க அண்ணாச்சி, ஆச்சியை கூப்பிட்டு வாங்க, மனம் போல பார்த்துக்கிடலாம். மனம் போல மாங்கல்யன்னா பொண்ணுக்கும் சேர்த்து சொன்னதாக்கும் கேட்டேளா? பொண்ணு கண்ட தட்டானும் நெல்லு கண்ட கோழின்னு சும்மாவா சொன்னாக என்றபடி பணம் தந்து படி இறங்கினார். நான்கு மணி ஆகிவிட்டிருந்தது. மீண்டும் பஸ் பிடித்து வேலப்ப கோயில் விளக்கில் இறங்கிய போது ஆட்டோக்கள் வந்திருந்தன. உஷத் பூஜை கும்பிட வருபவர்கள் சிலர் இருந்தார்கள். ஏறி நேராக வீட்டருகே போய் இறங்கினார். ஏக்கியம்மை கதவை திறந்தாள். இது என்னது, வல்ல பேயோ பூதமோ கூடிட்டுண்டா என்றாள். நீ போடி என்றபடி உள்ளே புகுந்தார். மீனாட்சி நமஸ்காரம் செய்வது போல் தூங்கிக் கொண்டிருந்தாள். பிருஷ்டம் உயர்ந்து நின்றது. ஏட்டி ஏட்டி என்றாள் ஏக்கியம்மை. சும்மாரு என்றபடி வளையல்களை அவள் அருகே பிரித்து வைத்தார். நல்லா இருக்கே, காட்டுங்க. நீ பிறவு பாரு, என் தங்க குடம்லாம் முதல்ல பார்க்கணும். சீராட்டி சீராட்டி ஆனை மேலே அம்பாரியில் ஏற்றுவேன், நீ போடி நாரக்கழுத. சிறிது நேரம் பார்த்தபடியே நின்றார் பண்டாரம். இது என்னது இப்படி உறங்குது? ஓரொன்னுக்கு ஓரோ ரீதி. சின்னவளை பாருங்க, தாடக மலை மாதிரில்ல கிடக்கா. ஒரு சாயா போடு கடுப்பமா. கோயிலுக்கு போறேளா? போகணும். வையன்னா படுத்துட்டு பிறகு போகிறது. அத்தியாயம் பனிரெண்டு நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.